ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். பொன்னி வந்து சமையல் கட்டுக்குள்ளே போகக்கூடாதுன்னு ஜெயா சொன்னதுனால பொன்னி வந்து தனியாக சமைச்சுக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து அதுக்கு பதிலாக உஷா தான் சமைக்கிறாங்க. உஷா சமையலை வந்து வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு வாயிலே வைக்க முடியல, ரொம்ப மோசமாக இருக்குது, என்னடா இது இந்த சமையல் இவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப திணறி திணறி சாப்பிட்றாங்க. ஆனால் வந்து சந்திரசேகர் இதெல்லாம் ஏற்றுக்க முடியாதனால நான் பொண்ணுக்கிட்டே போய் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேகமாக வந்து ஒரு தட்டு எடுத்துட்டு டேரெக்டாக பொண்ணுக்கிட்ட போய் எனக்கும் கொஞ்சம் சாப்பாடு போடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பொன்னி வாங்க மாமா உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க. பொன்னியோட சாப்பாடு சாப்பிட்டுட்டு சந்திரசேகர் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குமா, உன் கையில் சாப்பிட்ற மாதிரி எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பொன்னியில சாப்பாட்டில் இருந்து வர்ற ஸ்மெல்லை பார்த்து வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாருமே வந்து பயங்கரமாக யோசிக்கிறாங்க. ஆனால் பொன்னியோட சாப்பாடு எவ்வளோ சூப்பராக இருக்குது, ஸ்மெல்லு போய் சாப்பிட்டா செம்மையாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஏன் மூர்த்தி கூட சரி நம்ம பேசாமல் போய் சாப்பிட்றலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. ஆனால் ஜெயாக்காக வேறு வழி இல்லாமல் வந்து உட்காந்துருக்காரு. ஏன்னா வந்து ஜெயா வந்து ரொம்ப கடுப்போட இந்த சாப்பாடை வந்து சாப்பிட முடியாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, வேறு வழியே இல்லை, இனிமேல் நம்ம பொண்ணுக்கிட்ட சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு கோபத்தோட இந்த சாப்பாடை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க சக்தியும் என்னடா இது இந்த மாதிரி பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை நம்ம கொடுத்துட்டு இருக்கோமே, இது எவ்வளோ பெரிய தப்பாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாருமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகிறாங்க. அப்போ வந்து பொன்னியை வந்து ரூமில் வந்து படுக்கிறதுக்காக வராங்க. அப்போ வந்து சக்தி வந்து நம்ம பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் பொன்னி வந்து சக்தியை கண்டுக்காம அவங்களோட இடத்துல போய் படுத்து தூங்கிடுறாங்க. உடனே சக்தியும் சரி ஓகே இருக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையோடய அப்படியே படுத்து தூங்கிடுறாரு. அடுத்த நாள் காலையில் பொன்னி வந்து வேக வேகமாக எழுந்திரிச்சு வீட்டை விட்டு வெளியில் போகிறத பார்க்குறாரு. இதை பார்த்தோன்னே சக்தி ஷாக் ஆகிட்டு எங்கே போகிறாங்க பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க. பார்த்தா அவங்க வந்து பக்கத்தில் இருக்க ஒரு மளிகை கடையில் போயிட்டு இந்த மாதிரி வந்து வாசலை வந்து கூட்டி தண்ணி தெளிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னா அந்த கடைக்காரங்களும் என்னம்மா இது சொன்ன மாதிரி சொன்ன டைமுக்கு முன்னாடியே வந்து நீ வேலையை பார்க்குறியம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொன்னியை கரெக்டாக அந்த நேரத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த கடைக்கு லோடு வருது. உடனே வந்து பொன்னியை வந்து ஒத்தாசையாக அவங்களுக்கு தேவையானதெல்லாம் இறக்கி வைக்கிறாங்க, எடுத்து வைக்கிறாங்க, கடையோட பொருட்கள்லாம் வந்து அடுக்கி வைக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா அந்த கடைக்காரங்களுக்கு பொன்னியோட உண்மையான குணம் வந்து ரொம்ப பிடிச்சி போயிருது. அவங்ககிட்ட ரொம்ப சந்தோஷமாக சிரித்து பேசிட்டு இந்த மாதிரி வந்து பொன்னி சமையலுக்கு தேவையான பொருளையும் கொடுத்துட்டு அவங்க இவ்வளோ நேரம் செஞ்ச வேலைக்கான காசையும் வந்து கையில் கொடுக்குறாங்க. நன்றிம்மா, நீங்கள் டெய்லி வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க. இதை பார்த்த சக்தியும் ஐயோ நம்ம பொண்ணு இந்த மாதிரி வந்து சமைக்கிறதுக்காக வெளியில் ஒரு கடையில் போய் இந்த மாதிரி காலங்காத்தால ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவருக்கு மனசு வலிக்குது. அது மட்டும் இல்லாமல் வெயிட்டெல்லாம் தூக்கி இந்த மாதிரி கடைகளுக்காக கஷ்டப்படுறாங்க, ஆனால் எதுவுமே தெரியாமல் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாகவே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சக்திக்கே மனசு ஃபுல்லாக கில்ட்டியாகவே ஃபீல் ஆகுற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பொன்னி வீட்டுக்கு வந்து எப்பவும் போல் சந்திரசேகருக்கும் அவங்களுக்கும் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜெயா வந்து வீட்டில் ஹாலில் உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து சக்தி வந்து ஜெயாட்ட போயிட்டு, அம்மா நீங்கள் இன்னொரு டைம் வந்து பொன்னியை வந்து மன்னிக்கிறதுக்கு யோசிங்கம்மா, இந்த மாதிரி வந்து பொன்னியை நம்ம ரொம்ப தண்டிக்கிறோம்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி வந்து அவங்க கடையிலலாம் வேலை செய்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னிக்கு ஆதரவாக இந்த மாதிரி சக்தி பேசுகிறாங்க. இதை கேட்டவுடனே ஜெயாக்கு மறுபடியும் பயங்கரமாக கோபம் வருது. ஏன் சக்தி, இந்த பொன்னி படுறதான் உனக்கு கஷ்டமாக தெரியுதா, நான் படுறது உனக்கு கஷ்டமாக தெரியலையா? நான் எவ்வளோ சொன்ன வார்த்தைக்கு மரியாதை இல்லாமல் என்னை மதிக்காமல் பொன்னி வெளியில் போய் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கா, இதனால எல்லாருமே வந்து மாமியார் கொடுமை தாங்காமல் மருமக வெளியில் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேவலப்படுத்தி பேசுகிறாங்க. ஆனால் நீ எதையுமே புரிஞ்சுக்காம நீ என்கிட்ட வந்து இந்த மாதிரி பொன்னியை மன்னிக்க சொல்லி மறுபடியும் கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. இதை கேட்டவுடனே சக்தியும், அம்மா உண்மையாலுமே பொன்னி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காம்மா, நம்ம தான் அதை வந்து புரிஞ்சுக்கணும். பொன்னி வந்து அவள் தப்பு செய்யலைங்கிறத அவள் நினச்சிக்கிட்டு இருக்கா. சப்போஸ் அவள் தெரியாமல் செஞ்சிருந்தாலும் அது தெரியாமல் தானமா செஞ்சிருக்கா, அதுக்காக நீ இந்த மாதிரி தெரிஞ்சு தான் செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து இந்த மாதிரி வெளியில் வச்சு கொடுமைப்படுத்துறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமாமா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. உடனே ஜெயா சொல்கிறாங்க, உனக்கு அப்படி தான் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா நீ வேணா போய் பொன்னியை கூட்டிகிட்டு வந்துரு, நான் இனிமேல் உங்கள் விஷயத்தில் தலையிட மாட்டேன், எந்த விஷயத்தையுமே நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயாவும் மூஞ்சில் எடுத்த மாதிரி பேசுகிறாங்க. உடனே சக்தி சொல்கிறாரு, நான் பொன்னியை உள்ளே கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சேன் அப்படின்னா நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்திருப்போமா, எனக்கு உன் மேலே இருக்கிற மரியாதையினால தான் நான் உங்ககிட்ட வந்து கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்ககிட்ட வந்து கேட்டுட்ருக்கேன், நீ இப்படி பேசுனா கொஞ்சம் யோசிச்சு பாருமா தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சக்தியும் வந்து கோபமாக பேசிட்டு உள்ளே போகிறாரு. இந்த பக்கம் அடுத்து வந்து சந்திரசேகர் சாப்பிடலாமாமா அப்படின்னு கேட்குற, வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உட்கார வச்சு சாப்பாடுலாம் பரிமாறுறாங்க. அப்போ வந்து ஜெயா வந்து இந்த மாதிரி பொண்ணு என்ன தான் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு லைட்டாக வெளியில் வராங்க. அப்போ பொன்னி வந்து சமைச்ச சாப்பாடை இந்த மாதிரி சந்திரசேகருக்கு சிரிச்சுக்கிட்டே பரிமாறிட்டு அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டே இந்த மாதிரி சிரிச்சிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. நான் தான் ஒரு வேளை தப்பு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயாவோட மனசுலேயே ஒரு சின்னதாக வந்து ஒரு குற்ற உணர்ச்சி வருது. ஆனால் இதை பார்த்த மூர்த்தியோ இதுக்கு மேலே இந்த மாதிரி ஜெயாவை யோசிக்க விட்டோம் அப்படின்னா மறுபடியும் வந்து பொன்னி வீட்டுக்குள்ளே வந்துடுவா, பொன்னி வந்துட்டான்னா நம்ம பிளான் எல்லாம் மோசமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா கிட்ட போய்ட்டு, இல்லை ஜெயா, இந்த மாதிரி வந்து பொன்னி பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கா, உன் நம்மளை மதிக்காமல் இந்த மாதிரி கடைகளில் போய் வேலை செஞ்சு உன்னோட மரியாதையை கெடுத்துக்கிட்டு இருக்கா, இதனால உனக்கு எவ்வளோ அவமானம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயாவை பயங்கரமாக ஏற்றி விட்றாங்க. உடனே ஜெயாவும் இல்லை நான் என்னை கொஞ்ச நேரம் தனியாக விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா போய் பயங்கரமாக போட்டு மண்டையை போட்டு குழப்பிக்கிறாங்க. இந்த மாதிரி என்னடா இது, சக்தி சொல்கிறத யோசிக்கிறதா இல்லை நம்ம அண்ணன் சொல்கிறத யோசிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. இந்த பக்கம் ஜெயா என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வர எபிசோடில் நம்ம பார்க்கலாம் கைஸ். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, இன்னொரு வேற லெவலான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.